Hi friends, welcome to our channel Thilaga Style. உங்கள் தலைமுடி வந்து நல்லா நீளமாக, நல்லா அடர்த்தியாக, நல்லா கரு கருன்னு வளரணுமா? அப்போனா இந்த ஜூஸ் வந்து டெய்லியும் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்கள் முடி வந்து நல்லா நீளமாக, நல்லா அடர்த்தியாக, நல்லா கருகருன்னு வந்து வளரும். அது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 2 பெரிய நெல்லிக்காய் வந்து சேர்க்க போகிறேன். அதாவது அரை நெல்லிக்காய். இந்த மாதிரி சைஸாக இருந்தால் 2 வந்து எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருந்ததுன்னா 1 வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக வந்து நான் வந்து கட் பண்ணிட்டேன். உள்ளே இருக்க விதைகளை வந்து தூர எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி செய்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கான அளவு தான் நான் வந்து சொல்கிறேன். உங்கள் வீட்டில் அதிகமான பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அளவை வந்து கூட்டிக்கோங்க. இப்போ இதில் வந்து கருவேப்பிலை வந்து போட்டுடலாம். நான் வந்து ஒரு 10 டு 20 கருவேப்பிலை இலைகள் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து கழுவிட்டு அதையும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை நெல்லிக்காய் வந்து எடுத்திருக்கோம். இந்த ரெண்டுமே நம்ம முடியோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இது வந்து நம்ம ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சோண்டு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 100 ml வந்து இருக்கும். இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வந்து குடிக்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஃபில்ட்ரு வச்சுட்டு அதை வந்து நம்ம அரைச்ச ஜூஸை வந்து இதில் வந்து ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி அரைநெல்லிக்காவும் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துருக்கோம். இந்த ரெண்டுமே நம்ம தலைமுடிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். நம்ம தலைமுடியை வந்து நல்லா நீளமாகவும் நல்லா அடர்த்தியாக நல்லா கருப்பாகவும் வச்சுருக்கிறதுக்கு இந்த அரைநெல்லிக்காவும் சரி கருவேப்பிலையும் சரி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள். இதை வந்து நம்ம டெய்லியும் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது உங்கள் தலைமுடி வந்து நல்லா நீளமாக, நல்லா அடர்த்தியாக, நல்லா கழியாமல், நல்லா கருகருன்னு வந்து வளரும். இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ அந்த ஃபில்டரில் இருக்கிறத கொஞ்சம் வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஜூஸ் எல்லாமே நல்லா வந்து ஃபில்டர் ஆயிரும். இப்போ நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா சால்ட் வந்து சேர்க்க போகிறோம். அதாவது உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கணும். டெய்லியும் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு 100 ml அளவுக்கு வந்து டெய்லியும் காலையில் வந்து குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு மாதம் நீங்கள் குடித்தாலே போதும். உங்கள் தலைமுடியில் இருக்கிற வித்தியாசத்தை வந்து நீங்கள் வந்து கண் கூட வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.